தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த சேட்டலைட் சேனல்கள்லாம் வந்துச்சு. அப்போ எல்லாரும் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. என்ன அப்படின்னா, சேட்டலைட் வந்து நம்ம தமிழ் சினிமாவை அழித்து விடும் அப்படின்னு. ஆனால் உலகநாயகன் கமலஹாசன் மட்டும்தான் அதெல்லாம் அழிக்க முடியாது, அந்த டெக்னாலஜியை நம்ம ஏற்றுக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொன்னார். அப்போ கமலை திட்டியவர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நியாயத்தை நிதர்சனத்தை புரிஞ்சு கொண்டு அதற்கு அடாப்ட் ஆயிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு புது முயற்சியும் இல்லை வேற ஏதாவது அச்சுறுத்துற மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னா தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர்கள் கூட பார்த்தீங்கன்னா அலறுவாங்க. அதாவது இந்த திருட்டு விசிடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு, பயங்கரமாக அளந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் ராக்கர்ஸு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒசாமா பில்லான் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பில்டப் கொடுத்து அவங்களை கண்டுபிடிக்க போகிறேன், தமிழ் சினிமாவே அவங்களால அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிலாம் சொன்னாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறி என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சமீபத்தில் இந்த தியேட்டருக்கு வெளியே நின்று பப்ளிக் ரிவ்யூ பண்ணுற விமர்சகர்கள், பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குற ஆடியன்ஸ், இவங்களால தான் படம் ஓட மாட்டேது அப்படின்லாம் வந்து பொருளை கிளப்பி போட்டாங்க. அது வந்து கோர்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டு வச்சு அமைஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க நம்ம சினிமாக்காரங்க. வேற எந்த டெக்னாலஜினாலேயோ இல்லை அச்சுறுத்தக்கூடிய தீய சக்தியாலேயோ சினிமாவை அழிக்கவே முடியாது. சினிமாவை அழிக்கக்கூடிய செயலை சினிமாக்காரங்களே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நாம் பார்த்துட்டு இருக்க உண்மை. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர் ஓனர்ஸ் ஒரு அஞ்சாறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தியேட்டர் ஓனர்ஸ் அவங்க அவங்க இப்போ ஒரு குறிப்பிட்ட சேனலில் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியோட மிக முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா, suriya நடித்த kanguva படத்தையும் சூர்யாவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணி அப்புறம் வந்து கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அந்த ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவோட நோக்கமே அதாக தான் இருக்குது. சரி, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அது காரணமாக தெரிஞ்சது தான். suriya தொடர்ந்து சூரரை போற்று, ஜெய்பீம்னு ரெண்டு படங்களை வந்து ஓடிடி தான் கொடுத்தாரு. அப்போவே தியேட்டரோட சொல்லலாம் பயங்கர கடுப்படுறாங்க. ஆனாலும் கூட கால மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான காயம் மாறி இருக்கும், அது சினிமாவில் சகஜம் தானே அப்படின்னு தான் நினச்சா அந்த வன்மத்தை விடாமல் இப்போ கக்கிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக வந்து ஒரு இன்டர்வியூலேயே ஒரு ஆறு ஏழு தியேட்டர் ஓனர்ஸ் வந்து உக்காந்துக்கிட்டு குறி வச்சு அடிக்கிறது வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படிங்கிறதான் suriya ரசிகர்கள் மட்டும் சொல்லலை, பொதுவான சினிமா ஆர்வலர்களே, சினிமாவை நேசிக்கும் ஒவ்வொரு ரசிகரே சொல்கிறது. ஏப்பா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இங்கே பில்டப் கொடுத்தாங்க இல்லைன்னா சொல்ல, ஆனால் அதையே வந்து பெரிய குற்றம் செஞ்சது மாதிரி வந்து கேலி பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லது கிடையாது. suriya இப்பவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாருன்னா அவருடைய பழைய அந்த சிம்மாசனத்துக்கு வந்துடுவார், அந்த ஸ்டார்டத்துக்கு வந்துடுவார். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இதுதான் சாக்கு, kanguva படம் பெருசாக போகலை அப்படின்னு சொல்லி குறி வச்சு தாக்குறது, விமர்சனம் பண்ணுறது, கேலி பண்ணுறதுலாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. இதுவே suriya அடுத்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதன் மூலம் வரும் லாபத்தை வச்சு நீங்கள் எப்படி அடுத்த தடவை suriya முகத்தை பார்ப்பீங்க அப்படின்னு தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஸோ இனிமேலாவது சினிமாக்குள்ளே ஒற்றுமையாக இருங்க. எப்போவோ அவர் கா கடுப்பேற்றிட்டாரு, ஒரு நாலு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு படம் ஓடலை அப்படின்னா நீங்களே இப்படி வந்து விமர்சனம் பண்ணால் பொதுமக்கள் சினிமாவை மற்றும் ஒரு கேலி கூத்தை தான் பார்ப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு தியேட்டர் ஓனர்ஸுங்க திருந்துங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பதிவும் நிறைய ரசிகரோட கோரிக்கையாகவும் இருக்குது, கருத்தாகவும் இருக்குது.